என்ன குப்பைக்காடை கூட்டிக்கிட்டு இருக்கியாக்குனியா? குப்பைக்காடை கூட்டிக்கிட்டு இருக்கியாங்க.
குப்பைக்காடா?
ஆ.
இதை பார்த்தா குப்பைக்காடு மாதிரியா இருக்கு?
நீ குப்பை இருக்கிற மாதிரி இருக்க, இந்த இடம் குப்பைக்காடு மாதிரி இருக்கு. சரியா தானே இருக்கு?
அதுல இவ்வளவு நேரம் படுத்து புரண்டாங்களே, அப்ப இவங்க என்ன?
காலையில வெட்டியா இருந்துச்சு காப்பி குடிச்சு சாப்பிட்றாங்க, பரவாயில்ல தான் இருக்கு. வேலை இருக்கிறவங்க குப்பை இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
ஏன்னா வேலை ஆக்குறவங்க யாருமே குப்பை இருக்கிற மாதிரி நான் பார்த்தது கிடையாது. சரி, அதான்.
தலசியா கூட நேரம் இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
காலையில நல்லா இருக்கேன். ஆமா, ஆமா.
சரி சுமி, உன் மூணு பேருக்கு ஒரு கேள்வி.
நான் போறேன்.
கரெக்டாக சொல்றவங்களுக்கு இந்த 200 ரூபா.
காசு எனக்கு தான் வேண்டாம். அந்த மார்க்கெட்டு கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லி வாங்கி.
மானங்கட்ட கேள்வி. சுமித்ரா.
சொல்லுங்க.
ஜனநாயகம் படத்துல கதாநாயகி யாரு? அஞ்சு என்றைக்கு சொல்லணும். 1, 2, கதாநாயகி.
விஜய்.
சத்தியமா தெரியாது.
3, 2,
சத்தியமா தெரியாது.
4,
கதாநாயகி.
கதாநாயகி சத்தியமா
மணி கதாநாயகி
5.
தெரியாது. No idea.
சரி.
தெரியலமா.
தெரிஞ்சாதான் சொல்ல முடியும்.
நான் படமே பார்க்கல.
நீங்க வரல.
படமே இன்னும் வரல.
அப்ப எப்படி கேக்குறீங்க?
அப்ப கேள்வி அதான் தெரிஞ்சுக்கிறமே பார்த்து.
ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல, படம் என்ன வருது, சினிமா பத்தின செய்திகளை வாயப்பிழந்து 24 மணி நேரம் கூகுள்ல கடந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியா? ஒரே கேள்வி ஷார்ட்டா.
முட்டைக்கோஸ்ல என்ன ஓடணும் ஃபர்ஸ்ட்?
நீங்க ஜனநாயகத்துல யார் ஹீரோயின் தானே கேட்டீங்க. சோறு திங்கிறதுக்கு சோறு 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 திங்கிறதுக்கு அரைப்படி அரிசிக்கு எவ்வளவு உப்பு போடுவோம்?
என்ன தேவை? அரப்பிடியா உப்பு அளவு கிடையாது, கையில அள்ளி போட வேண்டிய நம்ம கணிப்படி.
அளவு இல்ல, கையில அள்ளி இப்படி குத்து அள்ளி போடணும்.
என்னது?
ஆமா, நம்ம கணிப்படி அது போடுறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் போட்டேன்னா எனக்கு தெரியும்.
அதே மாதிரி அவ பார்த்தா அவளுக்கு தெரியும்.
இங்க மாதிரி 200 ரூபா. அடுத்த கேள்வி கேட்கவா?
ஆ, கேளுங்க.
ஆ,
மக்களை நம்பாதே, காமிச்சிட்டு ஏமாத்தாங்க.
200. அடுத்த கேள்வி கேட்க.
மாதிரி யார் படத்துல எந்த ஹீரோயின் கேட்பியா எனக்கு தெரியாது. மாதிரி கேட்பியா ஆர்சிபில இருக்கிற பிளேயர் நேம் என்னன்னு கேட்பியா எனக்கு தெரியாது.
சரி சரி. ஓ சரி, இன்னைக்கு ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் மேட்ச் எத்தனை மணிக்கு தொடங்கும்?
7 மணிக்கு.
7 மணிக்கு.
1, 2, 3,
7 மணிக்கு.
9, 8,
7 மணி தான்.
4,
7:30,
10 மணி. 10 மணிக்கு
5.
12.
7 மணிக்கு தானே போய் உட்காருவியா?
தப்பு, 7:30க்கு தொடங்கும்.
அதான் நான் சொன்னோம்.
எங்க சொன்னீங்க?
கொஞ்சம் கிட்டக்க சொல்லிட்டேன்.
6:30 தான் சொன்னோம்.
சரி.
6:30 9 மணி. 7 மணி நான் சொல்லிட்டேன்.
7:30 தான் தொடங்கும்.
7 மணி சொன்னாங்கல்ல,
அது ஏன் படத்துல
ஆ, 7:30க்கு அது கரெக்டாக சொல்லணும்.
7 மணி சொல்லியிருக்காங்க. அரை மணி நேரம் தப்பா தானே சொல்லி.
எனக்கு தெரிஞ்சு என் கணிப்பு 7 மணி.
சரி, உங்களை சார்ந்த கேள்வி சரியா? 5 என்றைக்குள்ள சொல்லணும்னா சுமித்ரா, உங்க ரெண்டே இருக்கு.
அடுத்த கேள்வி.
சுமித்ரா லாஸ்டா ஆர்டர் போட்ட பொருள் என்ன?
இந்த இதான், அந்த பூ தான், இந்த பூ தான், இந்த பூ தான் நான் காமிச்சிட்டேன்.
இது பூ
இந்த நான் காமிச்சிட்டேன்.
இல்ல இல்ல, இன்னொன்று இருக்கு.
இந்த அதுவா?
இல்ல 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 இல்ல.
அப்ப என்னது?
என்னது சரியான ஆளா போய் அவ சரியா தானே சொன்னாவ?
புதானா?
நான் லாஸ்டா போட்டது அதுதான்.
நான் தான் ரைட்டா சொன்னேன். பூ.
இதெல்லாம் எப்படி காமிச்சாச்சு பூவை தான்.
இதான் ஆர்டர் போட்டியா கடைசியா? நல்லா தெரியுமா? ஜெயிச்சிட்டாளா?
அங்க இருந்து.
இப்ப காசை கொடுத்துருவா.
கொடுக்கக்கூடாது.
ஏ மாமா கொடுக்காங்க.
ஆ, கொடுக்க.
குடு வாங்கிடுவோம்.
ஏ குடியா அவள்கிட்ட.
வாங்கிட்டேன்.
ஜெயிச்சிருக்காள்ல, வெற்றி பெற்றது கிளாசியா.
வாங்கிட்டா இந்த பூ.
வேணும்னு கேட்காத, அவங்க மூத்த மருமகளுக்கு தான் கொடுக்கணும். சப்பாட்டு. ஆ, நீங்க வேணுக்கு தான் கேட்டீங்க, போங்க.
நான் அதான் 100 தடவை சொன்னேன், கேள்வி சரிதான். எப்படி வேணுக்குன்னு கேட்கறது உனக்கும் தெரியும்ல, சொல்லிருக்கலாம்ல.
ஆ, நேத்து தானே வந்துச்சு, நைட்டு தானே. ஆ, அவ தானே கையில் வச்சிருந்தா.
கையில வச்சுட்டு போறா பதில்
தெரிஞ்சு அப்ப ஆளுக்கு 100 ரூபா, ரெண்டு பேரும் தானே சொன்னோம். எங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரியும், லாஸ்ட் ஆர்டர் பண்ண பொருள் அது மட்டும்தான், அவ்வளவுதான்.
அவதான் சொன்னான். அது எனக்கு தெரியாதே.
இல்ல, நான்
என்ன இது புசுக்குன்னு ஆர்டர் பண்ணி மேல வச்சிருக்கேன், அங்க ஒண்ணு ஆர்டர் பண்ணி மேல வச்சிருக்கேன், இதை ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன், ஒண்ணு ஆர்டர் பண்ணிருக்கேன். எது லாஸ்ட் ஆர்டர் பண்ணி யாருக்கு தெரியும்?
இன்னொன்னு இருக்கு ஃப்ளிப்கார்ட்ல, அதான் நான் லாஸ்ட் ஆர்டர் பண்ண பொருள்.
வந்த பொருளை தான் நான் கேட்டேன். ஃப்ளிப்கார்ட்ல இருக்கிறதா உலகத்துல எவனும் சொல்ல முடியாது. அது வந்து ஊழக்காத வடிகிறதுக்கு சொட்டு மருந்து. அதை மோந்து பார்த்துட்டு ரசிக்குது.
நேரவா
இந்த வாரு அதை மோந்து என்ன திங்கிற பொருளை ஆளாளுக்கு வச்சு திங்கிய
அது என்னது இது? சீரம்.
ஸ்ரீராமா
சீரம். சீரம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? காசு தரல.
அத்தைக்கு தரேன்.
பொறாமைய போற செவிக்கனே.
கேள்வி என்ன கேட்கவே இல்லை நீங்க.
கேள்வி
வாங்கிட்டு இன்னொரு நல்ல கேள்வி கேளுங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சு. சரி, இன்றைய நாள் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதுக்கு ஆசியாவுக்கு 200 ரூபா லாபம். இந்த மொக்க மோகனுக்கு பல்பே. என்ன அந்த பல்பு மிஞ்சிய காமிங்க.
நான் பல்பே வாங்கல, நீங்க அதுக்காக சினிமா பத்தி கிரிக்கெட்டை பத்தி கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது.
எனக்கு தெரிஞ்ச கேள்வி தான் எனக்கு கேட்பேன், நான் கேட்பேன்.
ஆ, அப்ப எனக்கு தெரிஞ்ச பதில் தான் நான் சொல்லுவேன். நீங்க
நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்னா கேள்வி கேட்கறது.
அப்புறம் என்ன? பாவமே விட்டு கொடுத்துருக்கோம். ஐயா, இந்த கையில அடிக்கும், இந்த கையில அடிச்சியா இந்த விரல் இங்க ஆம்லெட் ஆயிரும்.
சரி திரும்ப. சரி டாடா பாய் சொல்லுங்க.
டாடா பாய்.
நானும்
சரி பொறாம பொங்கி அவ ஜெயிச்சிருக்கா, காசு வாங்கியிருக்கா.
எப்படி போங்க வராதீங்க.
பா ரெண்டு பேரு.
Don't touch me.
இப்படிலாம் பொறாமையா இருக்கக்கூடாது. இதுல வேற அத்தையா அவளுக்கு போனதுல இவளுக்கு காண்டு.
கேள்வி கொஞ்சமா ஒர்த்தா இருக்கணும்ல.
நான் கேள்வி ஒருத்தா தான் கேட்டேன். இது என்னது? காஞ்ச முதுக்கோத்தலா?
கஜூர்காய்.
கஜூர்காய்னா?
பேர்ச்சம்பழம்.
ஆ, பேர்ச்சம்பழத்துக்கு பேர்ச்சம்பழம் தான் பேர் இருக்குல்ல, அது என்ன கஜூர்காய்?
பேர்ச்சம்பழம். இது இந்த மாதிரி பண்றதுனால இதுக்கு பேர் கஜூர்காய்.
இது என்ன வெயிட் லாஸுக்குள்ளதா?
ரத்தம் ஹீமோகுளோபின் லெவல் கூடும்,
சத்தான பொருள்.
நீங்க வாங்கினீங்களா?
மன அழுத்தம் குறையும்.
நீங்க வாங்கினீங்களா?
நிறையா.
நீங்க வாங்கினீங்களா?
நான் வாங்கலை. என்னைய தான் இந்த வீட்டில் யார் மதிச்சு என்ன வாங்கி தரீங்க பாவம் சொல்லி எனக்கு ஒரு அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்க. என்னைய பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு இதெல்லாம் சாப்பிடு, உனக்கு ரத்தம் ஊறும், முதுகுவலி சரியாகும், நிறையா புரோட்டீன் சாப்பிடுன்னு எனக்கு நிறைய வாங்கி ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி அனுப்புனாங்க. நீங்கள் வாங்கிட்டீங்களா?
பே.
ஏன்?